தமிழக வரலாற்றில் மாற்றுத்திறனாளிகளுக்கு நியமன அடிப்படையில் உள்ளாட்சி அமைப்புகளில் உறுப்பினர் பதவி என்ற மசோதாவை தாக்கல் செய்த ஏப்ரல் பதினாறாம் தேதி என்பது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நாள் என்பதை நான் இங்கே சொல்ல விரும்புகிறேன். உண்மையிலேயே மாற்றுத்திறனாளிகளுக்கு பல்வேறு கோரிக்கைகள் உண்டு. ஆனாலும் கூட அதிகாரத்தில் மாற்றுத்திறனாளிகளை உட்கார வைப்பது என்பது ஒரு நீண்ட கனவாக இருந்த ஒரு விஷயம்தான். ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மாற்றுத்திறனாளிகளுக்கான புதிய உரிமைகள் சட்டம் ஒன்றிய அரசோடு தொடர்ந்து போராடிய பிறகு சட்டம் என்பது கொண்டு வரப்பட்டது. ஆனாலும் கூட ஆளுமை திறனை ஆட்சி அதிகாரத்தில் உட்கார வைக்கிற அந்த சட்டம் உள்பட இருந்தும் கூட அதை நடைமுறைப்படுத்துவதில் எந்த மாநில அரசும் முனைப்பு காட்டாத இந்த சூழ்நிலையில் எங்களுடைய அமைப்பின் சார்பில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு செப்டம்பர் பதினைஞ்சாம் தேதி மாநில குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றி தமிழக அரசு இந்த சட்டத்தை கொண்டு வர வேண்டும், நியமன அடிப்படையில் உறுப்பினர் அந்தஸ்து என்று கேட்டு ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றினோம். ஆனால் எங்க துரதிருஷ்டம் என்னன்னா, திருவள்ளுவர் சொன்னது போல இதனை இதனால் இவன் செய்வான் என்று ஆய்ந்து அதனை அவன் கை விடல் என்று சொல்வார்களே, அப்படி செய்யாமல் அன்றைக்கு அதிமுக தலைமையிலான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலான ஆட்சி இருந்த போது நாங்கள் இந்த தீர்மானத்தை நிறைவேற்றி கொடுத்தோம். ஆனால் தமிழக அரசு துச்சமென கருதி தூக்கி எறிந்து விட்டது. உண்மையில் நாங்கள் ரொம்ப ஆத்திரப்பட்டோம். இப்படி ஒரு முக்கியமான ஒரு தீர்மானத்தை அதிமுக அரசிடம் கொடுத்து விட்டோமே என்று நாங்கள் வருத்தப்பட்டோம். ஏன்னா அதிமுக அரசு மதவாத அடிப்படையில், மனுவின் அடிப்படையில் மாற்றுத்திறனாளிகள் இழிவாக பேசக்கூடிய, அணுகக்கூடிய பிஜேபிக்கு ஜால்ரா போட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அதிமுக அரசு எப்படி இதை நிறைவேற்றும் என்று யோசிக்காமல் கொடுத்து விட்டோமே என்று நாங்கள் தயங்கினோம். ஆனால் அந்த தீர்மானத்திற்கு தூசி தட்டி எடுத்து உயிர் கொடுத்து இன்றைய திராவிட கழக அரசு, இன்றைக்கு முதல்வர் அவர்கள் இன்றைக்கு ஏப்ரல் இருபத்தி பதினாறாம் தேதி சட்டமன்றத்தில் கொண்டு வந்து சட்டமாக நிறைவேற்றி எங்களை எல்லாம் ஆட்சி அதிகாரத்தில் உட்கார வைக்கிற வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள் என்பதால் நான் மீண்டும் மீண்டும் பலமான எங்கள் அமைப்பின் சார்பில் நன்றியையும் பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தமிழக அரசுக்கும் தமிழக முதல்வர்களுக்கும் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நாங்கள் வார்த்தைகளால் சொல்வதை விட இங்கே நான் பேசுவதற்கு முன்பு இங்கே படக்காட்சியாக காண்பித்தார்கள். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்ததுக்கு பிறகு, இன்னும் சொல்லப்போனால் முன்னாள் முதலமைச்சர் மதிப்பிற்குரிய டாக்டர் கலைஞர் அவர்கள் ஆட்சியிலேயே ஊனமுற்றவர்களை மாற்றுத்திறனாளிகள் என்று பெயர் மாற்றியது மட்டுமல்லாமல் மாற்றுத்திறனாளிகளுக்கு என்று ஒரு தனியான துறை ஏற்படுத்தியது என்பதும் கூட திராவிட முன்னேற்ற கழக அரசு தான் செய்திருக்கிறது. பல்வேறு திட்டங்களை அறிவித்ததாலும் இந்த படக்காட்சியிலே சொன்னார்கள். உண்மையிலேயே பதினாலாயிரம் பேர், ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, பதினாலாயிரம் பேருடைய குரல் ஆட்சி அதிகாரத்தில் உள்ளாட்சி அமைப்புகளில் ஒலிக்கப் போகிறது.
மாற்றுத்திறனாளிகள் பேசுவதற்கும் மற்றவர்கள் பேசுவதற்கும் வித்தியாசம் இருக்கு. மாற்றுத்திறனாளிகள் பேசினால் வலிகளை உணர்ந்து உரிமை அடிப்படையில் பேசுவார்கள். மாற்றுத்திறனாளிகளுக்காக மற்றவங்க பேச முடியும். ஆனால் மற்றவங்க பேசுகிற போது கருணையும் பரிதாபமும் தான் அதில் மிதமிஞ்சி இருக்கும். ஆனால் நம்ம தமிழக முதல்வர்கள் வித்தியாசமானவர். ஏன்னா அவருடைய தந்தையார் அவர்கள் அவரோடு பயணித்த அந்த அனுபவம், அந்த வலிகளை உணர்ந்தவர் என்ற காரணத்தினால்தான் எங்கள் வலிகளை உணர்ந்த தமிழக முதல்வர் அவர்கள் இன்றைக்கு இந்த சட்டத்தை இயற்றி படிப்படியாக மாற்றுத்திறனாளிகளுடைய ஆளுமை திறனை கொண்டு வருவதற்கான சமூக நீதி அடிப்படையில் மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒரு முதல் படியை அரசியல் அதிகாரத்தில் கொண்டு வந்திருக்கிறார்கள். அடுத்த கட்டமாக நாங்கள் இன்னும் எதிர்பார்க்கிறோம். சட்டமன்றத்திலும் கூட தேவையானால் இடஒதுக்கீடு அடிப்படையில் தேர்தலில் போட்டி போடுவதற்கு கூட மாற்றுத்திறனாளிகள் முன்வருவார்கள். அந்த வாய்ப்பை தமிழக அரசு நல்கும் என்று நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நிறைய கோரிக்கைகள் இருக்கு, நாங்கள் சொல்லிக்கிட்டே பேசிக்கிட்டே இருக்கோம். அதனால் அத்தனையும் கூட ஒன்று இரண்டு செய்வது அல்லாமல் சொல்லி இருக்கக்கூடிய அத்தனை கோரிக்கைகளையும் கூட காலம் தாழ்த்தினாலும் அந்த கோரிக்கைகளை காது கொடுத்து கேட்டதை நிறைவேற்றுவதற்கு ஒரு தகுதியான அரசு என்ற அடிப்படையில் தான் திராவிட முன்னேற்ற கழக அரசு எங்களின் கோரிக்கைகளை படிப்படியாக நிறைவேற்றி வருகிறது என்பதை இந்த நேரத்தில் நான் பெருமையோடு குறிப்பிட்டு மீண்டும் காலம் கருதி தமிழக முதல்வர் அவர்களுக்கும் தமிழக அரசுக்கும் எங்கள் அமைப்பின் சார்பில் வலுவான பாராட்டுக்களையும் நன்றிகளையும் வழங்கி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.